தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபை அப்படின்னு சொன்னால் என்ன? தமிழகத்தில் உள்ள மஸ்ஜிதுகளின் இமாம்கள், மக்தப் மதரசாக்குடைய ஆசிரியர் பெருமக்கள், அரபு கல்லூரிகளுடைய முதர்ரிசீன்கள் ஆகியோர் உள்ளடக்கிய ஆலிம்களின் ஒரு அமைப்பு தான் ஜமாஅத்துல் உலமா சபை. 1959இல், 1959இல் இந்த சபை எங்களது கண்ணியமிக்க முன்னோர்களால் தமிழகத்தில் உருவாக்கப்பட்டது. இதற்கு மாநிலம், மாவட்டம், வட்டம் என்ற அளவில் நிர்வாக பெருமக்களும் களப்பணியாளர்களும் உண்டு. நோக்கம் அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய நமது உயிரை விட மேலான ஷரியத்தை பாதுகாப்பது, அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வாழ்க்கை வழிமுறையை முழு இஸ்லாமிய சமுதாயமும் பின்பற்றி நடப்பதற்கு தேவையான சூழலை உருவாக்குவது, மேலும் சகோதர சமய மக்களிடத்திலும் கூட இணக்கமான ஒரு சூழலில் சகோதரத்துவம் அவற்றை பாதுகாக்கின்ற விதத்தில் அனைத்து மக்களிடத்திலும் ஒரு நல்ல ஒரு சூழலை உருவாக்குவதற்குண்டான அடிப்படையான நிலைகளை உருவாக்குதல், தனிநபர்களிடமிருந்தும் சரி அல்லது அரசுகளிடமிருந்தாலும் சரி, ஷரியத்திற்கு மார்க்கத்திற்கு முரணான தீனுக்கு முரணான காரியங்கள் என்ன வந்தாலும் அதை அல்லாஹ்விற்காக எதிர்கொள்வது, இவற்றை மிக முக்கிய பணியாக ஜமாஅத்துல் உலமா சபை கொண்டுள்ளது. அதனோடு இணைந்து உலமாக்கள் மட்டுமின்றி முஸ்லிம்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது, பொதுவாக மக்கள் எங்கு பாதிக்கப்பட்டாலும் நம்மால் ஆன ஒரு சிறிய உதவியாவது அவர்களுக்கு கிடைப்பதற்கு உலமாக்கள் வட்டார, மாவட்ட, மாநில வாரியாக சில முயற்சிகளை மேற்கொள்வது என்பது அடிப்படை கொள்கைகளில் ஒன்று. இதை காலங்காலமாக அஹ்லுசுன்னத் வல் ஜமாஅத் தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபை பின்பற்றி வருகிறது அல்லாஹ்வின் பேரருளால்.